Amirtha Dairy Machineryயோட சிறிய ரக பால் கறவை இயந்திரத்தை தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ எப்படி மடியில் நம்ம கிளாசெட்டை மாட்டுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது இருபத்தி ஏழு எம்எம் லைனருங்கிறனால உங்களுக்கு வேக்யூம் வந்து அதுவே தானாக ஃபோல்ட் ஆகிக்கும். ஒவ்வொரு லைனராக நீங்கள் ஜென்யூனாக ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து மடித்து மடித்து விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு போய் காம்பில் செட் ஆகிக்கும். ஸோ இப்போ பால் கறந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா பால் கறந்து முடித்தாச்சு. இப்போ அடிப்பால் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அடிப்பால் எடுக்கும்போது நம்ம என்ன செய்யணும்னா, அவர் கை வச்சு அழுத்துற மாதிரி அந்த கிளாசெட்டில் லாஸ்ட்டாக கை வச்சு லைட்டாக ப்ரெஸ் கொடுத்தோமா மடியில் இருக்கிற அடிப்பால் சுத்தமாக வந்துடும். கறந்தாச்சு. இப்போ எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னா, கிளாசெட்டு கீழே ஒரு சின்ன வேங்ஸ் மாதிரி இருக்கும். அதை லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி கீழே இழுத்தமா உங்களுக்கு வேக்யூம் ரிலீஸ் ஆயிரும். மடியிலேருந்து லைனர் வெளியில் வந்துடும். ஸோ அப்படியே எடுத்துகிட்டு ஒரு சின்ன ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த டியூப்பில் இருக்கிற பாலெல்லாம் மறுபடி பக்கெட்குள்ளார போயிடும்.